சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாருங்களேன், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சேரக்கூடாதோ அந்த கிரகங்கள் எல்லாமே சேர்ந்திருக்கு. ராசி அதிபதி போய் பஞ்சமஸ்தானில் உட்கார்றது பிரச்சனையே கிடையாது. செவ்வாயோட சேர்றது பிரச்சனையே கிடையாது. குரு வீட்டில் உட்கார்றது பிரச்சனையே கிடையாது. சனி பார்வையில மாட்டின்னு இருக்கிறது பிரச்சனை. ராசி லக்னத்துல கேது இருக்கிறது பிரச்சனை. வேலை போகக்கூடிய நிலைமை ஏற்படும். நிறைய பேருக்கு பாஸோட ப்ரெஷர் குடைச்சல் ஓவரா இருக்கும். நிறைய பேருக்கு நெஞ்சே வலிக்கும். நான் சொல்றது உண்மையாவே ஒரு சில பேருக்கு நெஞ்சு, ஹார்ட்டு, நான் சொல்றது நாற்பது வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள்லாம் தயவு செய்து கொஞ்சம் டெஸ்ட்லாம் பார்த்துக்கிறது நல்லது. லாங் டிராவல் போகும்போதெல்லாம் கவனமா இருக்கணும். பசங்க ஹெல்த் கவனமா இருக்கணும். சில பேருக்கு எலும்புகள் பாதிப்பு. சில பேருக்கு எனக்கு இந்த வேலையே வேணாம், இவ்வளோ ப்ரெஷர் நான் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, எதுக்கு எடுக்கணும், என்ன ஆக போதா, ஒரு வேளை சாப்பிடணும், மூணு வேளை சாப்பிடணும், காஃபி டீ சாப்பிட்டா போதும், நிம்மதியான தூக்கம் இருந்தால் போதும், அதுக்கு எனக்கு வந்து என்ன வேணுமோ அது இருக்கு, இதுக்கு மேல நான் அவமானப்பட வேண்டிய இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமை வந்துவிடும். பசங்களை தூரமாகக்கூடிய வாய்ப்புகள், வீட்டில் அப்பாவை தூரமாகக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேர் வெளியூர் போகலாம், ஒரு சிலர் வெளிநாடு போகலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நமக்கு நடந்துட்டு இருக்குன்னா டிசம்பர் மாதம் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் வீக்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக நான் பார்க்கறது உங்களுடைய மன உறுதிங்கிறது ரொம்ப அதிகமாக தேவைப்படக்கூடிய காலகட்டம். குரு வீட்டில் உட்காந்துருக்கனால பெருசாக நெகட்டிவ் இல்லைன்னு சொன்னால் சனி சூரியனை பார்க்கறது, சனி செவ்வாயை பார்க்கறது, செவ்வாய் சனியை பார்க்கறது, இந்த காம்பினேஷன்லாம் பொதுவாக ரணகலத்தை உண்டாக்கும். சுனாமி மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஆபத்தை கொடுக்கும். நிறைய கொத்து கொத்தா மக்கள் இறக்கிறது, நோய் தொற்றுகள், மூளையை தாக்கக்கூடிய நோய், இதெல்லாம் வந்து இந்த வாரம் பயங்கரமா அதை பற்றி தான் பேசுவாங்க. ஆக்சிடென்ட்ஸ் நிறைய பார்க்கறது, விபத்துகள், வாகன விபத்துகள், விமான விபத்துகள், அரசியல் சம்பந்தப்பட்ட களம் வந்து வேற மாதிரி மாறுது. அரசியல்வாதிகளுக்கு கண்டம், கோர்ட்டுக்கு போறது, ஜெயிலுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலும் இதோடைய தாக்கம் நம்ம மேல இருக்குங்கிறது தான் உண்மை. சிம்மத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராஜ கணபதி வழிபாடு கண்டிப்பா பண்ணும். நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கிறார். வீட்டு கடன் இருந்தா க்ளோஸ் பண்ணுவீங்க. எலக்ட்ரானிக்ஸ்க்கான கடன், இப்போ வாஷிங் மிஷின் வாங்கினா சார், ரீசெண்டாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா சார் அப்படின்னா அந்த கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. ஒரு நிம்மதி கண்டிப்பா உண்டு. இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பட் அதுக்கும் மேல எப்பெல்லாம் இந்த திரிகோணங்கள்ல போய் இந்த மாதிரி கிரகங்கள் மாட்டுச்சுன்னா பாதிப்புகள் நமக்கு தான் அதிகம். நம்ம தான் ஹெல்த் பார்த்துக்கணும். நம்மளோட ஹெல்த், பசங்களோட ஹெல்த், ரத்த பந்தங்கள், உறவுகள், நான் சொல்லக்கூடியது அப்பா அம்மா, இவங்க ஹெல்த்லாம் பார்த்துக்கணும். சந்தோஷம்னு சொல்றது செவன்டி ஃபைவ், பொருளாதார ஏற்றம் எயிட்டி ஃபைவ். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நான் சொல்றது ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.